Yeah. Though they might go right into that A.
Friends, மறுபடியும் யூஆர்டிலேருந்து SASIKUMAR பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம tata ace diesel வண்டியை ரிவ்யூ பார்க்கலாம்னு வந்திருக்கோம். நம்ம tata ace மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு செக்மெண்ட் இருக்கு. இவி வந்து லான்ச் பண்ணி நல்லா போயிட்டு இருக்கு. கண்டெய்னர் அண்ட் பிளாட் பெட் ரெண்டு மாடல் இருக்கு அந்த வண்டியில. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஸ் ht plus இருக்கு. எட்டே கால் அடி தொட்டி வண்டி நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. அதை பத்தி தனியா பார்ப்போம். இப்போ ஏசி டீசல் வண்டி பார்க்க போறோம். ஏஸ் டீசல் வண்டி பார்த்தீங்கன்னா எழுநூறு சிசி, ரெண்டு சிலிண்டர், இருபத்தி ரெண்டு ஹெச்பி கொண்டது. R D E technology, phase two model. Phase ஒன்ல பாத்தீங்கன்னா ரவுண்ட் டூம் இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா இது ஸ்கொயர் டூம் கொடுத்துருக்காங்க. ஸோ கேபின் வந்து ரொம்ப லுக்கி ஃபேசிஸா கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஹெட்லைட்டோட ஃபோக்கஸ் வந்து நல்லா பிரைட்னஸ் காண்டி ஐ போன்ற வடிவத்துல இருக்கிற ஹெட்லைட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதிக ஃபோக்கஸ் கிடைக்கும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்த மாடல்ல வந்து பாத்தீங்கன்னா வைப்பர்ல வாட்டர் ஸ்ப்ரே ஆகாது. இதுல தனியா அந்த காலம் பிரிச்சிருக்காங்க. உள்ள ஒரு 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 லிட்டர் can இருக்கும். அதுல வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதுல நீங்க வைப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ முதல்ல வாட்டர் இல்லாம இருந்து இப்போ அடிஷனல் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. கேபின் பாருங்க, ரொம்ப ஸ்போர்ட்லியா இருக்கு. நல்ல பேசியஸ் இருக்கு. வாங்க கேபின்குள்ள பார்க்கலாம். நீங்க டோர் ஓபன் பண்ண பின்னாடியே உங்களோட டயரோட ஏர் ப்ரெஷர் கவுண்டிங் ஒரு ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. டியூப்லெஸ் டயரு, பன்னெண்டு இன்ச்சு ரிம்மு, நூத்தி நாற்பத்தஞ்சு டயர் சைஸ் வரும். ஏர் ப்ரெஷர் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ரெண்டுக்குமே பாத்தீங்கன்னா முன்னாடி நாற்பத்தி மூணு, பின்னாடி வந்து ஐம்பத்தி ஏழு பவுண்டு வந்து ஏர் ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. டிரைவருக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிற லெக் ரூம் இருக்கு. கோ டிரைவருக்கு லெக் ரூம் நல்லா இருக்கு. லெதர் சீட் கவர்ஸ் பாருங்க. அதே மாதிரி தேர்ட் பர்சன் யாரோ ஒருத்தர் நீங்க டிராவல் பண்ணும்போது யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டியா இருக்காம, ஹீட் ப்ரொவிஷன் அதிகம் இல்லாம ரெக்ஷினோட அமைப்பு கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க அவரை உட்கார வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் எல்லாம் கியர் ராடு கண்டினியூஸா மேல இருக்கும். இப்ப கேபிள் டைப்ல இருக்கிறதுனால ஸ்போர்ட்லியா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் பிளஸ் ஒன்னு ஃபிஃப்த் கியர் வண்டி ஒன்னு இருக்கு, ஃபோர் கியர் ஒன்னு வண்டி ஒன்னு இருக்கு. ஃபோர் கியர் வண்டி பாத்தீங்கன்னா எக்ஸ்ஷோரூம் பிரைஸ்ல இருந்து நாற்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு மைனஸ் ஆகும். இதுல வந்து பிளஸ் ஆகும், நாற்பதாயிரம் ரூபாய் ஜாஸ்தி வரும். இதுல பாருங்க, நான் கீ ஆன் பண்ணி காமிக்கிறேன் இன்ஸ்ட்ருமெண்ட் பேனல்ல. ஸோ பாத்தீங்கன்னா டெஃபாயில் சிஸ்டம் எல்லாம் இருக்கிறனால அதுக்கு உண்டான இன்டிமேஷன்ஸ் லைட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் ஃபியூவல் எவ்வளவு இருக்கு, engine temperatures, on board segment lights இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் ஸ்டேரிங் பாருங்க, லேட்டஸ்ட் இன்ட்ரா we தேர்ட்டியோட செக்மெண்ட்ல இருக்கிற ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. செமி பவர் ஸ்டியரிங் எஃபெக்ட் இதுல கிடைக்கும். நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, நிறைய வண்டி ஃப்ளோ ஆயிட்டு இருக்கு. வாங்க சார் பார்க்கலாம். ரோட் பாடி சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் நைன் அகலம், லென்த் வந்து செவன் பாயிண்ட் டூ. அப்படியே ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார், ரெண்டு சென்சார்ஸ் இருக்கு. நீங்க ரிவர்ஸ் ஏதாவது வெஹிக்கிள மூவ் பண்ணும்போது உங்க சேஃப்டி நார்ம்ஸ்க்காண்டி ஒரு ஒன்றரை மீட்டர்ல பீப் சவுண்ட் வரும். அது முன்கூட்டியே டிரைவரே அதை அனலைஸ் பண்ணிக்க முடியும்.
டீசல் டேங்க் கெப்பாசிட்டி முப்பது லிட்டரு. ஸோ இங்க நாபு கொடுத்துருக்காங்க. சேம் கீ வச்சு ஓப்பன் பண்ணிட்டு நீங்க முப்பது லிட்டர் டாப் அப் பண்ணிக்கலாம். எஃப்ஆயில் சிஸ்டம் வந்து முதல்ல வெளியே இருந்தது. ஸோ இப்போ வந்து சேஃப்டி நாம்ஸ் தாண்டி டேங்க் ஏதாவது கல்லுல ஏதாவது மோதினாலும் கூட அதை நம்ம கிளைம் பண்ண முடியல. அதனால கொஞ்சம் கஸ்டமர் ஃபீட்பேக் இருந்தனால லோடு பாடி கீழே டெஃபாயில் டேங்க் கொடுத்துட்டாங்க. பன்னெண்டு லிட்டர் டெஃபாயில் டேங்கோட கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டரி பாருங்க, முதல்ல இருந்த பேட்டரி விட கொஞ்சம் பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க. டூ இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. Free maintenance battery. இப்போ இந்த ஏரியால வாட்டர் எதுவும் உள்ள போகாம இருக்கிற ஒரு சேஃப்டி ஒரு லெதர் பவுச் கொடுத்துருக்காங்க. கோ டிரைவர் சீட்டோட லெக் ரூம் நல்லாவே இருக்கு, ஸ்பேசஸ் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மூணு ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு, ரெண்டு வருஷம் வாரண்டி ஷெட்யூலும் கொடுத்துருக்காங்க சார். அடிஷ்னல் சஸ்பென்ஸருக்கு ஷாக் அப்சர்வர் கொடுத்துருக்காங்க, ரப்பர் சாக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்க என்ன லோடு போட்டீங்கனாலும் அந்த வைப்ரேஷன் ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ மைலேஜ் வந்து பாத்தீங்கன்னா இது தோராயமா ஒன்றரை டன் வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் ஒன்றரை டன்னு தான் நாம்ஸ் படி. ஆனா ரெண்டு டன் வைக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ மைலேஜ் வந்து பொறுத்தது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்குது. ரோட் பிரைஸ் வந்து ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபா. ஸோ நம்ம சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா tata மோட்டார்ஸ் வந்து நாற்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட். ஏற்கனவே நீங்க வண்டி வச்சிருந்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபா. கம்பெனி சைட்ல இருந்து ஒரு அஞ்சுல இருந்து ஆறு ரூபா வரைக்கும் நம்மளால சப்போர்ட் பண்ணி கொடுக்க முடியும். ஃபைனல் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஆறு எழுபத்தஞ்சு வரைக்கும் கிடைக்கும். உங்களுக்கு ஓன் ஹவுஸ் இல்லாட்டி பரவாயில்ல, டிரைவிங் லைசன்ஸ் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா கேஒய்சி அதாவது ஆதார் பேன் ரெண்டு பேர்த்தோட ஆதார் பேன் கொடுத்தீங்கனாலே என்னால ஃபுல் லோன் பண்ணி உங்களுக்கு கொடுக்க முடியும். கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா பிரான்ச்சஸ் வந்து கவுண்டம்பாளையம் மெயின் பிரான்ச், தென்னம்பாளையம், அடுத்தது பாத்தீங்கன்னா சிட்கோ, மேட்டுப்பாளையம். ஸோ நாலு பிரான்ச்சஸ் நமக்கு அவுட்லெட் இருக்கு. இது இல்லாம பவானி ஷோரூம்ல கொடுத்துருக்காங்க, வெள்ளக்கோயில், திருப்பூர் அண்ட் சத்தியமங்கலம். ஸோ இவ்வளவு பிரான்ச்சஸ் இருக்கு. எதா இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. என்னோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு ஷேர் பண்றேன். Phase two model Ace diesel வண்டியை நம்ம ஒரு ட்ரையல் பார்க்குறோம். பாருங்க, ஸ்டியரிங் எவ்வளோ சென்சிட்டிவாகவும் இருக்கு, எஃபெக்டிவாகவும் இருக்கு. முதல்ல tata ace பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோடடாக இருக்கும், ரேக் அண்ட் பினியன் தான் ஸ்டியரிங்கு. ஸோ பட் கொஞ்சம் கம்ஃபர்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஒரு பீப் சவுண்ட் வந்தது என்னன்னா டிஎஸ்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது என்ன அப்படின்னா கியர் நீங்க சேஞ்ச் பண்ணும்போது கியர் செலக்டர் அட்வைசர். ஸோ வந்து பாருங்க, இப்போ தேர்ட்ல போறோம். மறுபடியும் அப்படியே ரைஸ் பண்ணி போகும்போது ஒரு பீப் சவுண்ட் வந்துச்சுன்னா நீங்க அடுத்த கியரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். பாருங்க எவ்வளவு கம்ஃபர்டடா இருக்கு வண்டி, ரொம்ப ஸ்மூத்னஸ் இருக்கு, என்ஜின் நாய்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு பேஸ் டூல. இதுல சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க, பவர் மோடு கொடுத்துருக்காங்க. ரீஜென்ரேஷன் இப்போ ரொம்ப வர்றதே கிடையாது. இன்கேஸ் ஏதாவது இருந்தாலும் ஆன்போர்டு செக்மெண்ட்ல இதை வந்து நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அந்த ரீ பொல்யூஷன் வந்து கிளியர் ஆயிரும். ரொம்ப கியர் ராடு பாருங்க, ரொம்ப ஸ்மூத்னஸ் இருக்கு. டைரக்டா கியர் பாக்ஸ்ல இது கனெக்டிவிட்டி ஆகல, கியர் கேபிள் மூலியமா ஒர்க் ஆகுறதுனால ரொம்ப ஸ்மூத்னஸ் இருக்கு. பாருங்க, ஒரு கியர் சேஞ்ச் பண்றேன், அவ்வளோ இருக்கு. ஹேண்ட் பிரேக் சிஸ்டம் இருக்கு, பிரேக் பூஸ்டர் இருக்கிறதுனால கொஞ்சம் பவர்ஃபுல்லா கொஞ்சம் ஆட் பண்ணிருக்காங்க. எவ்வளவு ஸ்மூத்னஸ்ஸா இருக்கு பாருங்க. ரெண்டு டன் வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு ரிவ்யூ கொடுத்துட்டு அந்த வண்டியவே நான் எடுத்துக்கொண்டு போய் நானும் சாரும் கோகுலும் டிஜிட்டல் டீம்ல இருந்து வந்திருக்காரு. ஸோ அவங்களும் நானும் இப்போ மூவ் பண்ணி கொண்டு போய் நிறுத்துறோம். ஒவ்வொரு வண்டியை பற்றி நாங்கள் ரிவ்யூ பண்ண போகிறோம். அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸு கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள். அதை நாங்கள் மாற்றிக்கிட்டு உங்களுக்கும் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறோம். நன்றி.